Welcome to Viji's Madurai Samayal. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, காரசாரமாக ஒரு பூண்டு சட்னி பார்க்க போகிறோம். அதுக்கு அடுப்பை நான் பற்ற வச்சுக்கிறேன். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அதில் ஒரு ஸ்பூன் உளுந்து போட்டிருக்கேன். உளுந்து கொஞ்சம் நேரம் வறுபடட்டும். நல்லா வறுபட்டுருச்சு. ஒரு 15 வெள்ளைப்பூண்டு சேர்த்துக்கிறேன். அதோட ஒரு 10 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு 8 வந்து மிளகா வத்தல் வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கிண்டிக்கலாம். ரொம்ப வறுக்கணும்னு இல்லை, ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம கிண்டினா போதும். பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. ஒரு சின்ன துண்டு வந்து புளி போட்டிருக்கேன். அதோட இதுக்கு தேவையான அரை ஸ்பூன் உப்பு போட்டுறேன். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நிமிஷம் கிளறி விட்டுக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிக்கிறலாம். இது ரொம்ப சிம்பிளாக அரைச்சிடலாம் நம்ம. ஆனால் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம இட்லி தோசை எல்லாமே வந்து எத்தனை உள்ளே போகுதுன்னே தெரியாது, அந்த அளவுக்கு நம்ம சாப்பிட்லாம். சட்னி இப்போ நம்ம தாளிச்சுக்கிறலாம். அதே வடைச்சட்டிலேயே வந்து நான் தாளிக்க போகிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றுறேன். ஒரு ஸ்பூன் கடுகுளுந்து போட்டுக்கிறேன். கடுகுளுந்து வெடிக்கட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிறேன். நான் அரைச்ச வந்து சட்னியில் வந்து நம்ம இதை கொட்டிக்கலாம். நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நான் செஞ்சது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.